நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையில மீண்டும் இந்தியாவுடைய ராணுவம் வந்து குவிக்கப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதாவது இந்தியாவுடைய அமைதிப்படை இதுக்கு முன்னாடி எப்படி இலங்கையில இருந்துச்சோ அதே போல இந்தியாவுடைய ராணுவம் வந்து களமிறக்கப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றிய லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ஆஃபர் ஒன்று வந்திருக்கு. அதாவது இந்தியாவுக்கு வந்து புதிய அணு உலைகள் வரப்போகுது அப்படின்னும் ட்ரம்ப் அவர்கள் வந்து அதிரடி முடிவு எடுத்திருக்கிறாரு. இதை பற்றிய தகவலையும் அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்கள் கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறாரு. நீங்க மட்டும் இதுல சேரலைன்னா உங்க மேல குண்டு வீசுவோம் அப்படின்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்கிறாரு. இது எந்த விஷயத்துல அப்படிங்கிறதை நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கும் பல நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, நீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். பிரதமர் Narendra Modi அவர்களுடைய இலங்கை பயணத்தின் போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாக கூடும் அப்படின்னு டெல்லியிலிருந்து, அதாவது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வந்து தகவல்களை வெளியிட்டிருக்காங்க. பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து இலங்கைக்கு ஏப்ரல் 4ஆம் தேதி வந்து பயணம் மேற்கொள்றாரு. இலங்கையில 2 நாட்கள் பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் Modi அவர்கள் அந்த நாட்டுடைய அதிபரான அனுரா குமாரா திசாநாயக்காவை சந்திக்கிறாரு. இது மட்டும் இல்லாம பல்வேறு தரப்பு பிரதிநிதிகளை சந்திச்சு பேச இருக்கிறாரு. மேலும் ஈழத்தமிழ் அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள், இந்திய வம்சாவளி Tamil அரசியல் கட்சிகளுடைய தலைவர்களையும் பிரதமர் Modi அவர்கள் சந்திச்சு பேசுறாங்க. இலங்கை அதிபர் தேர்தலில் இந்தியாவுக்கு எதிரான சீன ஆதரவான அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள் வெற்றி பெற்றாரு. இதனால் இலங்கை வந்து இந்தியாவுக்கு எதிரான நாடாக இருக்கும் அப்படின்னு கருத்து வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் இலங்கை அதிபர் அனுரா குமாரா திசாநாயக்காவோ முதல் வெளிநாட்டு பயணமாக டெல்லிக்கு வந்தாரு. டெல்லியில அனுரா குமாரா திசாநாயக்காவுக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டுச்சு. அனுரா குமாரா திசாநாயக்காவின் இந்திய பயணத்தின் போது இலங்கையில China காலூன்றி நிற்பது குறித்த கவலைகள் வந்து தெரிவிக்கப்பட்டுச்சு. இதை தொடர்ந்துதான் இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு வெளிநாட்டுடைய நடவடிக்கைக்கும் இலங்கை மண்ணில் வந்து அனுமதி கிடையவே கிடையாது அப்படின்னு அவர் திட்டவட்டமாக தெரிவிச்சிருந்தாரு. அதாவது அனுரா குமாரா திசாநாயக்கா அவர்கள். இந்த நிலையில தான் பிரதமர் Narendra Modi அவர்கள் ஏப்ரல் 4ஆம் தேதி இலங்கை பயணம் மேற்கொள்றாரு. இந்த பயணத்தின் போது இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே அதிமுக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்தாக கூடும் அப்படிங்கிற தகவல்கள் கிடைச்சிருக்கு. அதாவது 1987ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையே பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்பந்தம் இருந்துச்சு. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இந்திய இராணுவமான இந்திய அமைதிப்படை களமிறக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா பல்வேறு சர்ச்சைகள்னால இந்திய அமைதிப்படை திரும்ப பெறப்பட்டுச்சு. தற்போது இலங்கையில China காலூன்றி நிற்கும் நிலையில 1987ஆம் ஆண்டு ஒப்பந்தத்தை விட அதிமுக்கியமான பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் பிரதமர் Modi அவர்களுடைய பயணத்தின் போது கையெழுத்தாக கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த முறை வந்து நம்முடைய இந்திய ராணுவம் வந்து இலங்கையில வந்து குவிக்கப்படுவாங்க. இந்திய ராணுவம் எப்படி அமைதிப்படை அங்கே இருந்துச்சோ அதே போல இந்திய ராணுவம் வந்து இலங்கையில இருக்கும். அங்கிருந்து சீனாவுடைய ஆதிக்கத்தையும் சீனாவை வந்து காலூன்றி இந்தியாவுக்கு எதிராக செயல்படும்னு நினைக்குது இல்லையா, அங்கே சீனாவை அடிச்சு விரட்டுறதுக்கு, சீனாவுக்கு ஒரு பயம் காட்டுறதுக்கு இந்திய ராணுவம் வந்து அங்கே குவிக்கப்படும் அப்படின்னு வல்லுநர்கள் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். நம்முடைய பிரதமர் Modi அவர்களுடைய இலங்கை பயணத்துல ஒரு முக்கியமான திருப்புமுனை ஏற்பட போகுது.
இதுல China வுக்கு வந்து நம்மளால பாடம் புகட்ட முடியும் அப்படின்னு ஆணித்தரமாக சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்கள் என்ன நடக்குது அப்படின்னு. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அணுசக்தி உலகளவுல முக்கியமான மின் உற்பத்தி ஆதாரமாக மாறிக்கொண்டுட்டு இருக்கு. சுத்தமான மற்றும் நீடித்த மின்சக்தி உற்பத்தியை உறுதி செய்யறதுக்கு அணுசக்தி முறை மிகவும் பயனுள்ளதாக கருதப்படுது. இந்தியாவும் எதிர்கால சக்தி தேவைகளை பூர்த்தி செய்ய அணுசக்தி உற்பத்தியில அதிகம் கவனம் செலுத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில தான் அணுசக்தி உற்பத்தியில அமெரிக்காவை சேர்ந்த ஹோல்டெக் இன்டர்நேஷனல் நிறுவனம் இந்தியாவில் வந்து அணு உலைகளை வடிவமைப்பதற்கும் அமைக்கிறதுக்கும் ட்ரம்ப் அவர்களுடைய அரசு அனுமதி வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாயிருக்கு. இதன் மூலமாக இந்தியாவும் அமெரிக்காவும் அணுசக்தி துறையில கூட்டணி சேர்ந்து தொழில்நுட்ப பரிமாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. ஹோல்டெக் இன்டர்நேஷனல் நிறுவனம் அணுசக்தி உற்பத்தி மற்றும் அதன் பாதுகாப்பு தொடர்பான தொழில்நுட்பத்தில் முன்னணியில இருக்கும் நிறுவனமாகும். சிறிய அளவிலான அணு உலைகளை வடிவமைக்கவும் அவற்றை நிறுவவும் இது திறமை பெற்ற நிறுவனம். அமெரிக்கா மற்றும் பல்வேறு நாடுகளில் அதன் அணு தொழில்நுட்ப சேவைகள் வழங்கப்பட்டுட்டு வருது. இந்தியாவில் ஹோல்டெக் நிறுவனம் செயல்படுவதற்கான அமைதியை அமெரிக்காவுடைய ட்ரம்ப் அரசு வழங்கியிருக்கு. இதன் மூலம் புதிய அணு உலைகள் இந்தியாவில் வந்து நிறுவப்பட இருக்கு. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கும் தனியார் நிறுவனங்களான டாடா மற்றும் L&T ஆகிய நிறுவனங்களுக்கு 300 மெகாவாட் மின் உற்பத்தி திறன் கொண்ட அணு உலை தொழில்நுட்பம் வழங்கப்படும். இது இந்தியாவுடைய அணுசக்தி உற்பத்தியை வந்து மேம்படுத்தும் அப்படின்னும் ஒரு முக்கியமான நடவடிக்கையாக கருதப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த புதிய சிறிய அளவிலான அணு உலைகள் பாரம்பரிய அணு உலைகளை விட குறைந்த செலவுல உருவாக்கப்படலாம். மேலும் பாதுகாப்பு நிலைமைகள் மேம்படுத்தப்பட்டதாகவும் குறைந்த பரப்பளவிலேயே அதிக மின்சக்தியை உற்பத்தி செய்யும் வகையில இது வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுது. இந்திய அணுசக்தியை தன்னுடைய மிக முக்கியமான மின் உற்பத்தி ஆதாரமாக கருதுறாங்க. தற்போது நாட்டில் கார்ப்பரேட் மற்றும் அரசு ஆதரவுடன் பல்வேறு அணு உலைகள் செயல்பட்டுட்டு வருது. அதே சமயம் தொழில்நுட்ப முன்னேற்றம் மற்றும் வெளிநாட்டு முதலீடுகளை பயன்படுத்தி அணுசக்தி உற்பத்தியை மேலும் விரிவாக்க முயற்சிக்கிறாங்க. இந்திய அரசின் திட்டத்தின்படி 2030க்குள்ள மொத்த மின்சக்தி உற்பத்தியில அணுசக்தியுடைய பங்கு வந்து 10% அதிகரிக்க திட்டமிட்டிருக்கு. இதுக்காக ரஷ்யா, பிரான்ஸ், அமெரிக்கா போன்ற நாடுகள் கூட India வந்து அணுசக்தி ஒப்பந்தங்களை மேற்கொண்டுட்டு வர்றாங்க. அணுசக்தி துறையில வளர்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் சில சுற்றுச்சூழல் அமைப்புகள் இந்த ஒப்பந்தம் வந்து பாதுகாப்பு கோணத்துல கவலைக்குரியதாக இருக்கலாம் அப்படின்னு விமர்சனம் இருக்கு. ஏற்கனவே இந்தியாவுடைய கூடங்குளம், தாரானா போன்ற அணு உலை திட்டங்களுக்கு கடும் எதிர்ப்புகள் இருந்துச்சு. இதனால புதிய அணு உலைகள் அமைக்கப்படுறதுக்கு மக்கள் ஆதரவு பெறுவது சற்று சவாலாக இருக்கலாம். இருந்தாலும் புதிய தொழில்நுட்பம் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கை மூலம் இந்த அணு உலைகள் பொதுமக்களுக்கு எந்த விதமான ஆபத்தையும் ஏற்படுத்தாது அப்படிங்கறக்கான உறுதிமொழியை இந்திய அரசு வந்து வழங்கியிருப்பாங்க. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் India அதிக அளவுல சுத்தமான மின்சக்தியை உற்பத்தி செய்யும் திறனை வந்து பெறுவாங்க. இதனால நாட்டுடைய மின் தட்டுப்பாடு வந்து குறையும். அதே சமயம் டாடா மற்றும் L&T போன்ற தனியார் நிறுவனங்களுக்கு அணுசக்தி துறையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அணுசக்தி ஒத்துழைப்பு மேலும் வலுப்பெறும். இரண்டு நாடுகளுக்கும் முக்கியமான வர்த்தக மற்றும் தொழில்நுட்ப கூட்டுறவாக இது அமைஞ்சிருக்கு. இந்தியாவுடைய எதிர்கால மின்சக்தி உற்பத்தி தேவையை பூர்த்தி செய்ய அமெரிக்காவுடைய ஹோல்டெக் நிறுவனத்துடன் இணைஞ்சு செயல்படுவது ஒரு முக்கியமான முன்னேற்றமாக பார்க்கப்படுது.
இது இந்தியாவுக்குள்ள அணுசக்தி தொழில்நுட்பம் விரைவாக வளர்றதுக்கும் எரிசக்தி துறையில ஒரு புதிய முன்னேற்றத்தையும் உருவாக்கும். அதனால அணுசக்தியுடைய பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விளைவுகளை கவனித்துக் கொண்டு இந்த திட்டங்களை செயல்படுத்தும் விதமாக இந்திய அரசும் தனியார் நிறுவனங்களும் ஒருங்கிணைந்து செயல்படுவது அவசியமாகிறது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே, இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இந்த ஒப்பந்தம் வந்து எந்த அளவுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத வரும் காலங்களில் நாம தெரிந்து கொள்ளலாம். இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, உலக அரசியல்ல முக்கியமான ஒரு பிரச்சனையாக பல ஆண்டுகளாக அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் அணுசக்தி விவகாரம் இருந்துட்டு வருது. 2015ஆம் ஆண்டு ஈரான் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடன் அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுச்சு. இந்த ஒப்பந்தத்தின்படி ஈரான் வந்து தன்னுடைய அணுசக்தி திட்டங்களை கட்டுப்படுத்த அதுக்கு பதிலாக பொருளாதார தடைகள் நீக்கப்படும். ஆனால் 2018 டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றினார். இதனால ஈரானுக்கு வந்து மீண்டும் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுச்சு மற்றும் இரண்டு நாடுகளுடைய உறவு மிக மோசமான நிலையை வந்து எட்டுச்சு. தற்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் மீண்டும் ஈரானுக்கு வந்து கடும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அதாவது ஈரான் வந்து அமெரிக்கா கூட அணுசக்தி ஒப்பந்தத்தில் சேரலைன்னா கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த எச்சரிக்கையினால உலக அரசியல் மற்றும் மத்திய கிழக்குல நிலைமை வந்து மேலும் பதற்றமாகும் அப்படின்னே சொல்லப்படுது. ஈரான் வந்து வளரும் நாடாக இருந்தாலும் அணுசக்தியை அதிகரிக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. இதனால உலக நாடுகள் வந்து குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் ஈரான் அணுசக்தி ஆயுதங்களை உருவாக்கி அதை பயங்கரவாத குழுக்களுக்கு வழங்கக்கூடும் அப்படிங்கிற எண்ணத்துல கவலை அடைஞ்சிருக்காங்க. 2015ஆம் ஆண்டு B5+1, அதாவது America, Russia, China, France, Britain, Germany நாடுகள் ஈரான் கூட ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அணுசக்தி ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்திட்டாங்க. ஈரான் தன்னுடைய அணுசக்தி ஆயுத தயாரிப்பு நடவடிக்கைகளை குறைக்க வேண்டும். IAEA அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டர்நேஷனல் ஆட்டோமிக் எனர்ஜி ஏஜென்சி அப்படிங்கிற சர்வதேச அணுசக்தி அமைப்பு ஈரானுடைய அணுசக்தி மையங்களை கண்காணிக்க அனுமதி பெறும். இதுக்கு பதிலாக ஈரானுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் விதித்திருந்த பொருளாதார தடைகள் வந்து நீக்கப்படும். இந்த ஒப்பந்தம் செயல்பட்டு வந்த நிலையில 2018ஆம் ஆண்டு ட்ரம்ப் அவர்கள் ஈரான் ஒப்பந்த நிபந்தனைகளை முறையாக கடைபிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை வெளியேற்றினாரு. இதனால ஈரானுக்கு மீண்டும் பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டுச்சு. தற்போது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஈரானுக்கு மீண்டும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. ஈரான் அமெரிக்கா கூட அணுசக்தி ஒப்பந்தத்தில் இணைக்கப்படாவிட்டால் அதன் விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும். அமெரிக்கா உலகின் மிகப்பெரிய இராணுவ சக்தியாக இருக்கு. எந்த சூழ்நிலையிலேயும் ஈரான் அணுசக்தி ஆயுதங்களை உருவாக்க அனுமதிக்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதனால அவருடைய இந்த பேச்சு உலக அளவுல பெரும் விவாதங்கள் வந்து உருவாக்கியிருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு எதிராக பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டாரு. ஈரானுடைய எண்ணெய் ஏற்றுமதிக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுச்சு. அமெரிக்கா மற்றும் அதன் கூட்டணி நாடுகள் ஈரானுக்கு பொருளாதார ஆதரவை முற்றிலும் குறைச்சிச்சு. 2020ஆம் ஆண்டு அமெரிக்கா ஈரானுடைய முக்கிய ராணுவ தலைவர் ஜெனரல் காசிம் சுலைமானியை ஒரு ட்ரோன் தாக்குதலில் கொன்னுச்சு. இது ஈரான் அமெரிக்க உறவை வந்து மேலும் மோசமாக மாத்துச்சு.
ஈரானுடைய அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா கண்காணிப்பை வந்து அதிகரிச்சாங்க. டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த எச்சரிக்கைக்கு ஈரான் வந்து கடுமையாக பதிலளிச்சிருக்கு. ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, அமெரிக்காவுடைய எச்சரிக்கைகள் எங்களுக்கு பொருந்தாது, எங்கள் பாதுகாப்புக்கு தேவையான அனைத்தையும் நாங்கள் செய்வோம், எந்த வெளிநாட்டு நெருக்கடிக்கும் ஈரான் அஞ்ச போறதில்ல. ஏற்கனவே ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை தொடர்வதாக அறிவிச்சிருக்கு. இது உலக அளவில் அமெரிக்கா, இஸ்ரேல், ஐரோப்பிய நாடுகள் ஆகியவற்றுடைய கவலைகளை வந்து அதிகரிக்க செஞ்சிருக்கு அப்படின்னே தான் சொல்லணும். மேலும் இது உலக அரசியலையும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. மத்திய கிழக்கு நாடுகள், இஸ்ரேல் மற்றும் சவுதி அரேபியா போன்ற நாடுகள் ஈரானுடைய அணுசக்தி முயற்சிகளை கடுமையாக எதிர்க்கிறாங்க. அமெரிக்கா மற்றும் ஈரான் மீண்டும் ஒப்பந்தத்தில் சேர வேண்டும் அப்படின்னு ஐரோப்பிய நாடுகள் விரும்புறாங்க. ரஷ்யாவும் சீனாவும் ஈரானுக்கு ஆதரவாக இருப்பதாக சொல்லப்படுது. டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஈரானுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேலும் கடுமையாக்கலாம். இதனால அடுத்த சில ஆண்டுகள்ல உலக அரசியல்ல பெரும் பதற்றம் ஏற்படும், பெரும் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற வாய்ப்பு வந்து அதிகமாகவே இருக்கு. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையே இருக்கும் உறவு மிக மோசமான நிலையை வந்து நோக்கி செல்லும் பட்சத்தில் உலக அளவுல பொருளாதாரம், பாதுகாப்பு மற்றும் மத்திய கிழக்கு அரசியல் பெரும் தாக்கத்துக்கு உள்ளாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இப்போ இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.